Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது பிருத்திவிராஜ் நடிப்பில் வெளியான த கோட் லைஃப் ஆடு ஜீவிதம் மூவி. இந்த படத்தில் பிருத்திவிராஜ், அமலாபால், KR Gokul இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் மே 31ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சர்வைவல் த்ரில்லர் மூவி. அடுத்து வாட்ச் என்கிற தமிழ் மூவி யூடியூப்ல அவைலபிளாக இருக்கு. இந்த படத்தில் கிறிஸ்குமார், சஃப்ரினா ஆலம் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து அஸ்லாம் ஜரகண்டி என்கிற தெலுங்கு படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி முருடன் என்கிற பேரில் தந்தி ஒன்ல யூடியூப்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல ஸ்ரீகாந்த், சஞ்சிதா படுகோனே லீட் ரோல் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து வீரம் என்கிற கன்னடம் படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி யூடியூப்ல தந்தி ஒன்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல பிரஜ்வால் தேவராஜ் லீட் ரோல் பண்ணியிருக்காரு. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து கசனம் என்கிற மலையாள படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி ஓஜா என்கிற பேர்ல யூடியூப்ல தந்தி ஒன்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல பரத் மற்றும் லால் லீட் ரோல்ல நடிச்சிருக்காங்க. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து Once Upon a Time in Jamaliguda என்கிற கன்னடம் படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி யூடியூப்ல தந்தி ஒன்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு அட்வென்ச்சர் டிராமா மூவி. அடுத்து அண்டர் பாரிஸ் என்கிற ஹாலிவுட் மூவி ஜூன் 5ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் போன்ற மொழிகளில் நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து பஞ்சாயத்து சீசன் 3 என்கிற ஹிந்தி வெப் சீரிஸ் அமேசான் பிரைம்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு காமெடி டிராமா வெப் சீரிஸ். அடுத்து கீக் கேர்ள் என்கிற ஹாலிவுட் வெப் சீரிஸ் இந்த வாரம் மே 30ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் போன்ற மொழிகளில் நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா வெப் சீரிஸ். அடுத்து எரிக் என்கிற ஹாலிவுட் வெப் சீரிஸ் இந்த வாரம் மே 30ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் போன்ற மொழிகளில் நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வார ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.